ஏன்னா அதே மாதிரி எங்கள் வந்து ஹஜரத்து என்னன்னாக்கா யாரையுமே வந்து பெருசாவோ யாரையுமே சிறுசாவோ நினச்சது கிடையாது. அவன் வசதி உள்ளவனாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் கீழே தான் உட்காரணும். ஹஜரத் அந்த கால் அந்த ஈஸ்ட் சேரில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பா. எவரோ பெரிய ஆளாக இருந்தாலும் கீழே தான் உட்காரணும், மேலே உட்கார முடியாது, யாரும் உட்கார கூட மாட்டாங்க. அதே மாதிரி ஆள்கிட்ட வந்து பயன்படுத்த ஆள்கள்லாம் வந்து நம்ம நாகூர் ரூமி அவரெல்லாம் ரொம்ப இது ரூமி நிறைய நம்ம மஞ்சக்குடி ஜாஃபர் இவங்கெல்லாம் நிறைய கேட்டு கேட்டு அவங்க இது பண்ணி ரூமி வந்து அவர் MA literature அவர் ப்ரொஃபஸர் தான். இதெல்லாம் இப்போ நிறைய புக்குகள் எழுதியிருக்கிறாரு. ஹஜரத்துடைய இது தான். இதே மாதிரி பல பேர்கள் பல மாதிரி இருக்காங்க. ஆனால் எங்கே இருந்தாலும் ஹஜரத்து இப்போ வெளியூர் போனோம்னாக்கா சில பேர் இந்த எம்பளம் வச்சுருக்க பார்த்தா அதான் ஹஜரத்து பிள்ளையா நீங்கள் அப்படிங்கிற பழக்கம் இருக்குது. எங்கேயும் விட்டுற தான் இருக்குது. முன்ன வந்து செட்டில் உள்ள பிள்ளை தான் எம்பளம் வைப்பாங்க. இப்போ எல்லா ஜனங்களும் எம்பளம் கேட்குது இப்போ. என்ன அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அதனால் வந்து இப்போ வந்து ஹஜரத்து என்ன செஞ்சாங்க, அதாவது ஜியாரத்து செய்கிறதுக்கு வந்து இப்படி தான் போகணும், இங்கே தான் ஜியாரத்து செய்யணும், இப்படி தான் வரணும், ஏன் நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் வந்து ஹஜரத்து ஏதாச்சும் அல்லாஹ் எப்படி துவா கேட்குறதுன்னு சொன்னாக்கா, நீ வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்ப, அப்படி கேட்காத. யா அல்லாஹ் எனக்கு எது எது தேவையோ அதை நீ அறிஞ்சவன், நீ அந்த நீ எனக்கு கொடு, என் தேவை உள்ளதை நீ தா அப்படின்னு கேளு. அப்போ எல்லாத்தையும் அனுப்பி வருவான். நீ எனக்கு என்ன பணம் கேட்ப, இல்லை காசு கேட்ப, இல்லை உடம்பு சாவம்னு கேட்ப, அப்படி கேட்காத. எனக்கு எந்தெந்த இது தேவையோ அதை அத்தனையும் தாண்டி சொல்லிக்கிறாங்க, அல்லாஹ் தருவான் அப்படின்ட்டு இருக்காங்க. இதை மாதிரி யாரும் சொன்னது கிடையாது. நம்ம என்ன செய்வோம்னாக்கா, என் கை கால் சார்ந்ததை கொடு, இல்லை பணத்தை கொடு, அதிகமாக பணம் தான் கேட்போம். ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். அரசு எதையுமே கேட்காத, எனக்கு உனக்கு என்னன்னு தேவை உனக்கு தெரியாது, அதான் உனக்கு எது எது தேவையோ அதை கேளு அல்லாட்ட, அல்லாஹ் நிச்சயமாக தருவான். ஏன்னா வந்து அமைதியாக ஒழுக்கமாக இருந்தீங்கன்னாக்கா எப்போ நல்லா இருக்கலாம் அப்படின்னா. அவர் ஹஜரத் வந்து அப்போ ஹஜரத் வந்து யாரையுமே இது பண்ண மாட்டா. ஒரு டீப்பு கடைசி நேரத்தில் வந்து ஒரு நாங்கள் ஒரு 10 20 20 பேர் 22 பேர் இருப்போம்னு நினைக்கிறேன். அவர் என்ன ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டா செஞ்சது அது எங்களுக்குள்ள பெரிய பாக்கியம் தான். ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க, எங்கள் கழுத்தில் தலையில் கன்னத்தில் இப்படி வச்சா கையை வச்சா கையை வச்சு கிட்ட இழுத்து எங்கள் நிச்சயத்தில் முச்ச விட்டா. அது எங்களுக்கு பெரிய பாக்கியம். நான் நினைக்கிறேன் அதுதான் பையத்தை நினைக்கிறேன். ஏன்னா பையத்தை யாரும் கொடுக்க மாட்டா ஹஜரத்து, அதுதான் பையத்தை நான் நினச்சிக்கிறேன். அதே மாதிரி ஒரு அந்த பாக்கியம் கிடச்சதில் நான் ஒரு ஆள், ஒரு 20 பேர் 22 பேர் இருக்கும், அதில் அந்த பாக்கியம் கிடைச்சா நான் ஒரு ஆள். ஏன்னா என்னத்தை சொல்கிறதுன்னே தெரியலை. ஆனால் சொல்லுவாங்க, யார் ரொம்ப வகுப்பாக இருக்காங்களோ அவன் கடைசி நேரத்தில் அவனை வந்து நான் நவத்திடுவாங்கம்பாங்க. அதே மாதிரி ஹஜரத் வஃபாத்தில் நான் ஊரில் இல்லை. நான் வந்து காட்டோதாரா போயிட்டு மதுரை போயிட்டு 3 மணிக்கு, சாயங்காலம் 3 மணிக்கு ஃபோன் பண்ணப்போ ஃபோன் கிடையாது, எஸ்டிடி தான் பேசினேன். எஸ்டிடியில் பேசுகிறேன். அப்போ வீட்டில் சொல்கிறா, ஹஜரத்தை மொத்தம் போயிட்டா, எப்போ சாயந்தரம் ரொம்ப மயத்தி அப்படின்னா நான் 3 மணிக்கு மதுரையிலேருந்து கலந்து வர முடியாது. அதை கடைசியாக அதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. எனக்கு குடிப்பினை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து அப்படி என்னை நவத்திரமாக நவத்திடுச்சு. அது என்ன சரியில்லை. ஆனால் எங்களோட இருக்கா, எங்களை வழி நடத்திட்டு இருக்கா. அந்த ஆளோட இதில் தான் நாங்கள் நடந்துட்டு நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேங்கிறத வச்சு தான் நாங்கள் எல்லா காரியங்களும் செஞ்சிட்டு இருக்கோம். என்ன இருக்கிறோம். அதனால் வந்து அதை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஒரு பிள்ளைங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, அவங்க அனுபவத்தை சொல்லுவாங்க. எனக்கு வந்து இது உடம்பும் சரியில்லை, இது பேச முடியல. ஏன்னா அதனால் வந்து நான் வந்து அதோட முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமாம்மா, சரி முகமது சம்மம் நமக்கு சம்மா. அதே மாதிரி எல்லாத்துக்கும் கல் முஸ்தர் நட்சத்திரம் வச்சு கல் கொடுத்தா ஒவ்வொரு ஆளுக்கு எந்த கிளாஸ் கல்லுன்னு. ஏன்னா எவ்வளோ இருக்கு, அதான் சொன்னேன். அதாவது நான் இருந்தது கஷ்டமான காலத்துலேயே இருந்தேன். அதோட ரொம்ப சிரமமான காலம் அப்போ. அதனால் இப்போ அவன் வந்து சொல்லுவான், நான் வந்து துறவன் ஆண்டை தான் வந்து கல்யாணம் பண்ணி வேணான்னு போய் அவன் வந்து இல்லற வாழ்க்கையில் துறவன் தான் சொல்லணும். துறவிமாக தான் இருந்தான். அதான் நான் ஷரீஃப் தான் போய் பார்க்குற மொழியை மற்ற ஹஜரத் வந்து புத்தா ஷரீஃப் தான் ஓதிட்டு இருந்தான். ரொம்ப நாளைக்கு பிறகு தான் வந்து சிடியை போட்டுட்டு உட்காந்து இருப்பா, உட்காந்துருப்போம். ஆ இருக்க மாதிரி தான் ஓதுற மாதிரி தான் ஓதுவா. அது தான் சிடி. அது இப்போ தான் சிடியாக கொண்டு வந்து இப்போ அது சிடி போடுறோம்.